வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மகரம் ராசி நண்பர்களுக்கான இந்த 2025 ஜூலை மாதத்திற்கான பதிவை இன்றைக்கி பதிவில் நாம் ஒரு அற்புதமான பதிவாக மகரம் ராசி நண்பர்களுக்கு பார்க்க இருக்கோம். சின்ன பதிவு தான், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மகர ராசியில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வழக்கம் போல் கிரகநிலை, தொழில், வியாபாரம், குடும்பம், நிதிநிலை, மாணவர்களுக்கான பலன், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி சுருக்கமாக இருக்கும். ஸோ சூப்பரான அந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலையை பார்க்கும்போது மகரத்துக்கு 8ஆம் அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் வீடான கடக வீட்டில் இருக்கார். புதன் பகவான் 7ஆம் வீட்டிலும், சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டிலும், செவ்வாய் பகவான் சிம்ம வீடான 8லும், குரு பகவான் 6லும், குரு பகவான் 6ஆம் வீட்டிலும், சனி பகவான் 3ஆம் வீட்டிலும், 2ஆம் வீட்டில் ராகு பகவானும் 8ஆம் வீட்டில் கேது பகவானும் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த கிரக நிலைகள் மகர ராசிக்கு என்ன மாதிரியான நன்மையை வந்து இந்த ஜூலை மாதம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒன்லைன் மெசேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம். அதில் எதில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும், எது நமக்கு வந்து ஒரு நல்ல வசதி வாய்ப்பை நல்ல பலனை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாத ராசி அதிபதி சனி பகவான் 3ஆம் வீட்டில் அமர்ந்து ஆச்சரியப்படும் அளவுக்கு தைரியம், விடாமுயற்சியும் வந்து மகர ராசி கொடுக்க போகிறாரு. 2ஆம் வீடு ராகு பகவான், 8ஆம் வீடு கேது பகவான், 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கும் இந்த நேரம் பணம், குடும்பம், ஆரோக்கியம் சார்ந்து எதிர்பாராத பிரச்சனைகளை வந்து உருவாக்கலாம். பட் விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக மகர ராசிக்கு இந்த மாதம் கொடுத்தே தீரும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும், வேலை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வீசுதுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட காற்று எது எப்படியானாலும் புதன் பகவான் 9க்கு அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கார். இது வந்து முன்னேற்றத்திற்கான மாதமாகவும் அலுவலகத்தில் நல்ல பேர், மதிப்பு, மரியாதையை கொடுக்கும் புதனாக 7ஆம் வீட்டு புதன் வந்து மகர ராசிக்கு இந்த ஜூலை மாதம் இருக்கார். படித்து முடித்து வேலைக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். ஆனால் மாதத்தினுடைய 4வது வாரத்தில் சில கருத்து வேறுபாடு உருவாகிறதுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சில கலகங்களை வந்து மகர ராசிக்கு உருவாக்குறதுக்கு தயாராகிட்டார். இந்த முதல் 3 வாரம் வேலை, வியாபாரம், நம்ம பிஸ்னஸ்ஸு, படித்து முடித்து வேலைக்காக வெயிட் பண்ணுறவங்க, குறிப்பாக சுருக்கமாக சொன்னால் வேலை சார்ந்து எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த 3 வாரம். 4வது வாரத்தில் வரக்கூடிய இந்த கலகம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானால் உருவாகும். அதில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் மற்றும் வெளியே மாற்று பாலினத்தவரால் ஒரு கெட்ட பேர் உருவாகிறது இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு சில வாய்ப்பு இருக்குது. இது வந்து கோச்சாரத்தில் இந்த மாதிரி இருந்தாலுமே சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மாற்றத்தால் இது நடக்காமலும் போகலாம். அல்லது நாம் கவனமாக இருந்தால் இது வந்து தவிர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பம், திருமணத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தில் சூரிய பகவான், புதன் பகவான் இருக்கக்கூடிய இந்த மாதம் குடும்பத்தில் விளையாட்டாக ஆரம்பிக்கக்கூடிய பேச்சுவார்த்தை பெரிய சண்டையில், கலகத்தில் பெரிய பிரச்சனைகள் கொண்டு போய் விட்டுரும். அதனால் எதையும் பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பேசணும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும்.
இது தேவையற்ற விவாதத்துக்கு காரணமாக அந்த ரெண்டாம் வீட்டு ராகு பகவான் காரணமாக இருப்பார். தேவையற்ற பிரச்சனைக்கு காரணமாக அந்த ரெண்டாம் வீட்டு ராகு பகவான் காரணமாக இருப்பார். ஸோ குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் கெட்ட பேர் வர்றது, தவறான புரிதல் உருவாகிறது, அதனால் குடும்பத்தில் மன அழுத்தம் உருவாகிறது. இதுக்கு எல்லாமே வந்து ராகு பகவான் காரணமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பேச்சுவார்த்தை, தேவையற்ற பேச்சு, விளையாட்டாக பேசுகிறது, அடுத்தவங்க மனசு புண்படும்படி பேசுகிறது எல்லாமே வந்து தவிர்க்கிறது நல்லது. பெரிய அளவு பிரச்சனையை வந்து வளர்க்காம வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அமைதியாக இருக்கிறது மூலமாக பழைய பிரச்சனைகள் வந்து மறுபடியும் தலை தூக்காமலும் இருக்கும். நம்ம ஏதோ ஒன்று சொல்ல போய் அவங்க பழசையெல்லாம் கலரிட்டு இருப்பாங்க, நீ அன்றைக்கி அப்படி பேசின இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு காரணமாயிரும். ஸோ அதனால் அமைதி. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகர ராசி மற்றும் மகர லக்கண நண்பர்களுக்கு சாதகமாக இருப்பார். இந்த ரெண்டாம் இட ராகு பணவரவில் இருந்த தடைகளை விலக்கி பண வரவை வந்து தாராளமாக்குவார். ஃபஸ்ட்டு தாமதமாக இருந்தக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து தாராளமாகும். ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, சம்டைம்ஸ் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லலாம். அதனால் மிக கவனமாக பொருளாதார விஷயத்தில் இருக்க வேணும் அப்படிங்கிறதும், தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிற மாதிரி தேவையற்ற வழிகாட்டுதலையும் வந்து நம்ம தவிர்க்க வேணும். அதை பண்ணால் பெரிய கோடீஸ்வரனா இல்லை, இதை பண்ணால் பெரிய கோடீஸ்வரனா இல்லை அப்படிங்கிற அந்த நம்பக்கூடாது. நண்பர்களால் தொழிலில் வந்து பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரலாம். யாராவது ஒன்று சொல்கிறாங்கன்னு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் பணத்தை கொட்டுறது, தெரியாத தொழிலில் பெரிய முதலீடு போடுறது, அல்லது வந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொண்டு போய் கொடுத்து மாட்டிக்கிறது, இதையெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு நண்பர்கள் வந்து ஆசை காட்டுவாங்க, இவ்வளோ சம்பாதிக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் யோசித்து எதையும் பண்ணுங்கள். ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களை காப்பாற்ற சனி பகவான் இந்த மாதம் தயாராக இருக்கார், தயாராக இருந்துட்டு தான் இருக்கார் எப்பவுமே. உண்மைதாங்க. மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், சம்பாதிக்கும் பணம் சிறிதளவாவது சேமிப்பாக மாறுவதுன்னு சொல்லி சனி பகவான் இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கிறான்னு சொல்லலாம். ஸோ வந்து சனி பகவான் வந்து உங்களை காப்பாற்றுறத யாருனாலையும் எந்த கிரகத்தினாலையும் தடுக்கவே முடியாது. அனுபவம் இல்லாமல் புதிய பிஸ்னஸுக்கு போக வேணாம், அது மட்டும்தான் வந்து கொஞ்சம் அட்வைஸாக இருக்குது. அதே மாதிரி எதுவும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆலோசனை இல்லாமல் தெரியாமல் நீங்கள் செய்ய வேணாம், அதையும் வந்து பார்த்துக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தா, எது யாருக்கு எப்படியோ, ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சனி பகவான் வந்து ரொம்ப பெரிய அதிர்ஷ்டக்காரர் அந்த மாதம் இருக்க போகிறார். 5க்கு அதிபதி 5ல் இருக்கிறது. படிப்பில் வெற்றி, விளையாட்டில் வெற்றி, போட்டித் தேர்வில் வெற்றி, மாணவர்களுக்கு வெற்றி, இது எல்லாமே வந்து கொடுக்கறதுக்கான நேரமாக அந்த நேரம் இருக்குது. சாதிப்பதற்கான நேரமாகவும், நினைத்த படிப்பு கிடைக்கக்கூடிய நேரமாகவும், நினைத்த காலேஜ் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது. ஸோ இந்த அற்புதமான மாதத்தை மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் மகர ராசி மாணவர்களுக்கானதுன்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து நீங்கள் நினச்சிக்கங்க. ஏன்னா ராசிநாதன் வந்து சனி பகவான் அப்படிங்கிற வந்து ஒரு அற்புதமான கிரகம். அந்த அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதம், அதே நேரம் சுக்கிரனும் 6ஆம் வீட்டில் இணையக்கூடிய மாதம். திடீர் உடல் நலக்குறைவு, ஹார்மோன் இன்பேலன்ஸு, சிறுநீரக தொற்று உருவாகிறதுக்கு காரணம் இருக்கும். இது வந்து ஏன் மிக கவனம் அப்படின்னா, 8ல் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியமோ கவனக்குறைவோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேணாம். அது வந்து ஒரு பெரிய தொல்லை கொண்டு வந்து விட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ ஆரோக்கியத்தை சார்ந்து உணவில், ஓய்வில், தூக்கத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா இதனால தான் வந்து பெரிய அளவில் நோய் வந்து உருவாகும். ஸோ அதனால் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தை வந்து இன்னுமே பெரிய பாசிட்டிவான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு மற்றும் குரு பகவான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது தடைகள் கலைந்து உங்களுக்கு வாழ்க்கை வந்து வளமாகறதுக்கு இந்த வழிபாடு சூப்பராக இருக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது சனி பகவான் வந்து ஒரு நீதிமான். அவரை வந்து நாம் தெய்வமாக வச்சுக்கிற நாம் தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கிறதையும் நாம் மறக்கக்கூடாது. நிறைய தான தர்மம் பண்ணணும், அன்னதானம் செய்யணும், ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம் இதெல்லாமே செய்யும்போது சனி பகவான் வந்து பெரிய அளவில் நம்மளுக்கு வந்து அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரை மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே இதை ஃபாலோ பண்ணிட்டா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த ஜூலை மாதத்திற்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். கோச்சார பலன் அப்படின்னாலுமே எவ்வளோ தான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் முக்கியமான வேலைகள் செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இன்னுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஜூலை மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பதிவுக்கான கருத்து, மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.